டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி நவநாளினுடைய நான்காவது நாளாகிய இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறைவாசகம் ஏசாயா இறைவாக்கினருடைய நூலிலே ஏழாம் அதிகாரத்திலே ஆண்டவர்தாமே நமக்கு ஒரு அடையாளத்தை தருவேன் என்கின்ற அந்த உயர்ந்த சிந்தனையை இந்த நாளிலே இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
இதோ கன்னிப்பெண் கருத்தாங்குவார். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறைவசனங்கள் பத்து முதல் பதினான்கு முடிய. அந்நாட்களில் ஆண்டவர் ஆகாசுக்கு மீண்டும் தம் திருவாக்கை அருளிச் சொல்லியது: உம் கடவுளாகிய ஆண்டவர் உமக்கு ஓர் அடையாளத்தை அருளுமாறு கேளும். அது கீழே பாதாளத்திலோ மேலே வானத்திலோ தோன்றுமாறு கேட்டுக்கொள்ளும் என்றார். அதற்கு ஆகாசு, நான் கேட்க மாட்டேன், ஆண்டவரை சோதிக்க மாட்டேன் என்றார். அதற்கு எசாயா, தாவீதின் குடும்பத்தாரே, நான் சொல்வதை கேளுங்கள். மனிதரின் பொறுமையை சோதித்து மனம் சலிப்படைய செய்தது போதாதோ? என் கடவுளின் பொறுமையை கூட சோதிக்க பார்க்கிறீர்களோ? ஆதலால் ஆண்டவர்தாமே உங்களுக்கு ஓர் அடையாளத்தை அருள்வார். இதோ, கன்னிப்பெண் கருவுற்று ஓர் ஆண் மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு அவர் இம்மானுவேல் என்று பெயரிடுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் இருபத்தி நான்கு. ஆண்டவர் எழுந்தருள்வார், மாட்சிமிகு மன்னர் இவரே.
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 மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்களின் மீது அதற்கு அடித்தளமிட்டார், ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினவரும் அவரே.
அல்லேலூயா, அல்லேலூயா. வானக அரசின் வாயிலை திறக்கும் தாவீதின் திறவுகோல் நீரே. இருளிலே இருக்கும் கைதிகள் தலைகளை களைந்திட எழுந்தருள்வீரே. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, ஆட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி முதலாவது பிரிவு, பிரிவு ஒன்றிலே இருபத்தி ஆறிலிருந்து முப்பத்தி எட்டு முடிய. ஆறாம் மாதத்திலே கபிரியேல் என்னும் வானதூதரை கடவுள் கலிலேயாவில் இருக்கின்ற நாசரேத் என்னும் ஊரில் இருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தினராகிய யோசேப் என்னும் பெயருடைய ஒருவருக்கு மன ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டு மரியா கலங்கி, இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதரோ அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்திருக்கின்றீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராய் இருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும்? நான் கன்னி ஆயிற்றே என்றார். வானதூதரோ அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உமது உறவினராகிய எலிசபெத்தும் தன்னுடைய முதிர்ந்த வயதிலே ஒரு மகனை கருத்தரித்திருக்கின்றார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நேற்றைய நாளிலே நாம் கேட்டது போல இன்றைய நாளிலே நாம் பார்க்கின்றோம், வானதூதர் மரியாவுக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்கின்றார். கன்னி கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பார் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வாக்குத்தத்தத்தை அவர் உணர்ந்து கொள்வதற்காக, அவர் புரிந்து கொள்வதற்காக அவருக்கு ஒரு அடையாளத்தை சொல்லித் தருகின்றார். என்ன அடையாளம் என்றால், நேற்றைக்கு நாம் வாசிக்க கேட்டது போல, உம்முடைய உறவினராகிய எலிசபெத்தும் கருவுற இயலாத நிலையிலே வாழ்ந்து வந்த அவருக்கு இது ஆறாம் மாதம் என்று கூறுகின்றார். ஆக கடவுளால் எல்லாம் கூடும் என்பதுதான் உண்மை.
அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கின்றார். ஏசாயா இறைவாக்கினருடைய நூலிலே ஏழாம் அதிகாரத்திலே இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்டது போல ஒரு அடையாளத்தை ஆண்டவர் கொடுக்கின்றார். அந்த அடையாளம் என்பது ஏதோ மனித வாழ்விலே நாம் பார்க்கின்ற அடையாளங்கள் அல்ல, இது விண்ணக கடவுளினுடைய அடையாளம். எனவே சற்றே மாறுபட்டு வேறுபட்டு வித்தியாசமானதாக இருக்கின்றது. எப்படி என்று சொன்னால், கன்னி கருத்தாங்குவாள். இது நடைமுறைக்கு ஒத்துக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரியமா, நடக்குமா என்றெல்லாம் வியந்து பார்க்கின்ற ஒரு செயல். கன்னி கருத்தாங்குவாள். கருத்தாங்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஆண் மகனது துணை இல்லாமல் ஒரு பெண் கருத்தாங்குவது என்பது இயலாத ஒன்று, முற்றிலும் இயலாத ஒன்று. எனவே ஆண்டவர் கொடுக்கின்ற அடையாளம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்று சொன்னால், மண்ணுலகிலே மனிதர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத, புரிந்து கொள்ள முடியாத ஒரு அடையாளத்தை கொடுக்கின்றார். அதுதான் விசேஷமான ஒன்று. கன்னி கருத்தாங்குவாள். இது ஏற்கனவே இறைவாக்கினர் ஏசாயாவுடைய நூலிலே பதிவு செய்யப்பட்ட ஒன்று. பதிவு செய்யப்பட்ட அந்த ஒன்றை ஆண்டவர் மரியாளுக்கு எடுத்துச் சொல்லி, இது நிறைவு பெறும் என்று சொன்னால் உம்மை அந்த கன்னியை நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன் என்று கேப்ரியல் தூதர் மூலமாக ஆண்டவர் கூறுகின்றார். அந்த வேளையில்தான் அடையாளத்திற்காக எலிசபெத் அம்மாளையும் சொல்லி ஆண்டவர் இந்த வயது முதிர்ந்த நிலையிலே வாழ்ந்து வந்த இவர்களுக்கு ஒரு மகனை கொடுத்திருக்கின்றார், அவர் கருத்தாங்கியிருக்கின்றார் என்று கூறுவதையும் நாம் படிக்க பார்க்கின்றோம். ஆண்டவரால் எல்லாம் கூடும் என்பதுதான் ஆழ்ந்த நம்பிக்கை நம்மிலே ஏற்படுத்தப்பட வேண்டும். ஆண்டவரால் எல்லாம் செய்ய முடியும். அவர் ஆற்றல் நிறைந்தவராக இருக்கின்றார். மனித சக்திகளுக்கு அப்பாற்பட்டு செயல்படுகின்ற வல்லமையை பெற்றவராக இருக்கின்றார். அதோடு மட்டுமல்ல, தன்னை நம்புகிறவர்களுக்கு எந்த குறையும் ஏற்படாதவாறு, தன்னை நாடி வருகின்றவர்கள் எந்த விதத்திலும் அவமானப்படாதவாறு, தன்னிடம் கேட்போருக்கு இல்லை என்று சொல்லாதவாறு அவர் தாராளமாக எல்லாருக்குமே கொடுக்க வல்லவராக இருக்கின்றார் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு பாடமாக அமைந்திருக்கின்றது. எனவே முந்த முந்த அவரையும் அவரது அரசையும் நாடுவோம். உமது வாக்கு என்னிலே நிறைவு பெறட்டும், உமது விருப்பம் என்னிலே நிறைவு பெறட்டும், இதோ நான் என்னை தாழ்த்தி கொள்கின்றேன் என்று அன்னை கன்னிமரியாளைப் போல நாமும் அவரிட பாதத்திலே நம்மை தாழ்த்துவோம். அவர் நம்மை உயர்த்துவார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாயிருக்க அன்போடு வாழ்த்துகின்றேன். தொடர்ந்து இணைந்திருந்து கேளுங்கள், மகிழுங்கள், துதியுங்கள். ஆமென்.